வணக்கம். அன்பார்ந்த அரசு போக்குவரத்து ஓய்வூதிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு புரட்சிகர நல்வாழ்த்துக்கள். 5/1/26 அன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த DA உயர்வு என்பது ஒட்டுமொத்த தொழிலாளர்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாகும். இந்த வெற்றி பல போராட்டங்களினாலும், பல உண்ணாவிரத போராட்டத்தினாலும், அடையாறு போராட்டத்தினாலும் நாம் பெற்ற வெற்றி. ஒரு சில நபர்களின் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாலும் 17/12/2024ஆம் அன்று நீதிமன்றத்தையும் அரசையும் திரும்பி பார்க்கும் வகையில் ஒரு அரையாடை போராட்டம் சென்னையில் நடைபெற்றதின் விளைவு இந்த DA உயர்வுக்கு ஒரு காரணமாகவும் உள்ளது. ஓய்வூதியர்கள் அனைவரும் சங்க பேதமின்றி சுமார் 15,000 தொழிலாளர்கள் கலந்து கொண்டதின் பிரதிபலன்தான் இந்த DA உயர்வு. நம் தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக ஜவஹர்லால் நேரு, காந்திஜி, வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திரபோஸ், திருப்பூர் குமரன், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, வஉசி போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் எப்படி போராடி நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்களோ, அதே போல வழக்கு தொடுத்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் தொழிலாளர்களின் போராட்டமும் களப்போராட்டம் என்பது மிக முக்கியமாக செயல்பட்டு இந்த DA உயர்வினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த DA உயர்வு கிடைக்கும் என்று நம்மோடு பணிபுரிந்து பல ஆயிரம் தொழிலாளர்கள் இந்த பலனை பெறாமலே இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு இந்த DA உயர்வு அவர்கள் குடும்பத்திற்கு கிடைத்ததற்கு நாம் அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக இது ஒரு சமர்ப்பணமாகும். இந்த ஓய்வூதியத்தை தொழிலாளர்கள் பெற்றதற்கான ஒரு உரிமையை தனிநபர் யாரும் கொண்டாட முடியாது. ஏனென்றால் இந்த ஓய்வூதியம் பிரச்சனை என்பது 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு போராட்டங்கள் அதிகமாக நடந்ததன் விளைவாக இந்த DA உயர்வினை நாம் பெற்றிருக்கிறோம். இதற்கு எந்த ஒரு தனி மனிதரோ ஒரு சங்கமோ உரிமை கொண்டாட முடியாது. அப்படி உரிமை கொண்டாடினார்கள் என்றால் அது தொழிலாளர்களையும் போராடியவர்களையும் ஏமாற்றும் வஞ்சிக்கும் விதமாக அமைந்துவிடும். ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி இந்த DA உயர்வு என்பது. வரும் காலங்களில் இனி நாம் இதோடு நின்றுவிடாமல் நமக்கான கடமைகள் இன்னும் அதிகம் உள்ளது என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து போராட்ட களத்திற்கு தயாராக வேண்டும். DA உயர்வு கிடைத்தவுடன் நம்மளுக்கு அனைத்தும் கிடைத்து விட்டது என்று நினைத்து விடக்கூடாது. நாம் வேரியபிள் DA வாங்க வேண்டும், மருத்துவ காப்பீடு வாங்க வேண்டும். நாம் 10 ஆண்டுகள் DA உயர்வு தராமல் வஞ்சிக்கப்பட்டதற்கான அரியர் வாங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான பணப்பலன் அன்றே கிடைப்பதற்கான உத்தரவாதத்தை அரசிடம் பெற வேண்டும். இப்படி இன்னும் நாம் நிறைய கடமைகள் தொழிற்சங்கங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இருப்பதால் ஏதோ DA உயர்வு பெற்றுவிட்டோம், நமது கடமை முடிந்தது என்று நினைக்காமல் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சங்கங்களில் நீங்கள் இன்னும் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு கள போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சக்தியாக கலந்து கொண்டு நாம் இழந்ததை இன்னும் பெற வேண்டும் என்பதை மன வைராக்கியத்தோடும் உறுதியோடு இருக்க வேண்டும். போக்குவரத்து கழகத்தை காப்பாற்ற வேண்டிய பங்களிப்பும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் இருக்கிறது. தொடர்ந்து ஆட்சியாளர்கள் அரசு போக்குவரத்து கழகத்தை நசுக்கி வருவதால் நாம் காப்பாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களும் இந்த கழகத்தை காப்பாற்ற ஒத்துழைக்க வேண்டும் என்று நாம் கூறிக்கொண்டு வரும் காலங்களில் நாம் ஒரு மிகப்பெரிய சக்தியாக திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாம் பெற வேண்டிய அனைத்து உரிமைகளையும் பெறுவோம் என்று உறுதி கொண்டு நாம் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டுமாய் உங்களுடன் தாழ்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களில் ஒருவனாக ஆர். பாண்டி, அரசு ஓய்வூதியர் நலமீட்பு சங்க தலைவர், தேனி மாவட்டம். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். சங்கங்கள் வேறாக இருந்தாலும் சகோதரர்களாக இருப்போம். எண்ணங்கள் வேறுதலாக இருந்தாலும் நம் கோரிக்கை ஒன்றாக இருக்கட்டும் என்று உங்களை பாதம் தொட்டு கேட்டு இந்த காணொலி மூலியமாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.